ஆண்மானிற்கு கொம்பு இருக்குமா? பெண் மானிற்கு கொம்பு இருக்குமா? கொம்பு இல்லாத ஆண்மான் எது? கொம்பு இருக்கக்கூடிய பெண்மான் எது? ஆப்பிரிக்காவில் மட்டும் வசிக்கக்கூடிய மான் எது? எந்த கண்டத்தில் மான் இல்லை? இது போன்ற அற்புதமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள். முக்கியமா ஒரு லைக் போட்டு பாருங்க. மான் பாலூட்டி வகையைச் சேர்ந்த இரட்டைப்படை குளம்பிகள் வரிசையைச் சேர்ந்த ஒரு காட்டு விலங்கு. அறிவியலில் மான் இனத்தை செர்விடே என்பர். இவை இலைத்தழைகளை உண்ணும் இலையுண்ணி விலங்காகும். மான்கள் ஆடு மாடுகளைப் போல இரு நிலைகளில் செரிக்கும் மற்றும் அசை போடும் விலங்கு வகையைச் சேர்ந்தது. மான்கள் உலகில் ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா தவிர மற்ற எல்லா இடங்களிலும் வாழ்கின்றன. மான்களில் புள்ளிமான், சருகுமான், சாம்பார் மான், கவரிமான் என பல வகைகள் உள்ளன. கனடாவிலும் சைபீரியா முதலிய வடநில பகுதிகளிலும் வாழும் மூசு அல்லது எல்க் என்னும் காட்டுமான்தான் உலகிலேயே மிகப்பெரிய மான் இனம். இவற்றின் ஆண் மூசு 2 மீட்டர் உயரமும் 540லிருந்து 720 கிலோ எடையும் உள்ள மிகப்பெரிய மான் இனமாக இருக்கிறது. மான்களில் பொதுவாக ஆண் மான்கள் மட்டுமே அழகான கொம்புகளை கொண்டிருக்கும். கொம்புகள் கிளைத்து இருப்பதால் ஆண்மானுக்கு தமிழில் களை என்ற பெயரும், பெண்மானுக்கு சிறிய கொம்புகளோ அல்லது கொம்புகள் இல்லாமல் இருப்பதால் பிணை என்ற பெயரும், மானின் குட்டிக்கு மான் மறி என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. இந்தியாவில் நிறைய மலை மற்றும் காட்டுப்பகுதிகளில் பல வகையான மான்கள் காணப்படுகின்றன. மான்கள் அழிந்து வரும் இனமாக வகைப்படுத்தப்பட்டு அவற்றை வேட்டையாடுவதை இந்திய அரசு தடை செய்துள்ளது. மான்கள் இலைத்தழைகளையே முதன்மை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. இவற்றின் வயிறு சிறியதாகவும் மற்ற அசை போடும் விலங்குகளைப் போல சிறப்பு அமைப்புகளை பெறாமலும் உள்ளது. மேலும் இவற்றிற்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகம் தேவைப்படுகிறது. எனவே மாடு, செம்பரியாடு போன்ற விலங்குகள் உண்பதைப் போல சத்து குறைவான நார்ச்சத்து நிறைந்த உணவை இவை உண்பதில்லை. சத்து நிறைந்த துளிர்கள், புட்கள், பழங்கள் போன்றவற்றை உண்கின்றன. இவற்றின் கொம்பு வளர்ச்சிக்கு கால்சியமும் பாஸ்பேட்டும் மிகவும் தேவைப்படுகிறது. இனச்சேர்க்கை காலத்தில் ஆண்மான்கள் தங்கள் கொம்புகளை பயன்படுத்தி சண்டையில் ஈடுபடும். சண்டையில் வெற்றி பெறும் ஆண்மான் பெண்மான்களுடன் இனச்சேர்க்கையில் ஈடுபடும். மானின் கர்ப்பகாலம் 10 மாதங்கள். மான்கள் 1 அல்லது 2 குட்டிகள் ஈனும். அரிதாக 3 குட்டிகள் வரை ஈனுவதும் உண்டு. மான் குட்டியால் பிறந்த 20 நிமிடங்களிலேயே எழுந்து நிற்க முடியும். மேலும் ஒரு வாரம் குட்டிகள் புட்களுக்குள் மறைந்து வாழும். பின்னர் தாயுடன் நடக்கத் தொடங்கும். மான்களில் குட்டிகளை தாய்மானே வளர்க்கிறது. மான் குட்டிகள் தாயுடன் ஓராண்டு வாழும். ஆண் குட்டிகள் அதன் பின் தன் தாயை மீண்டும் சந்திப்பதில்லை.
ஆனால் பெண் குட்டிகள் வளர்ந்து தங்கள் குட்டிகளுடன் வந்து கூட்டமாக வாழும். நீர்மானை தவிர மற்ற மானினங்கள் அனைத்திலும் ஆண் மான்களுக்கு கொம்புகள் இருக்கின்றன. ஆண் நீர்மான்கள் கொம்புகளுக்கு பதிலாக 8 சென்டிமீட்டர் நீளமுள்ள நீண்ட கோரைப்பற்களை கொண்டுள்ளன. பெண் மான்களுக்கு பொதுவாக கொம்புகள் இல்லை. எனினும் சில இனங்களில், குறிப்பாக கரிபு மட்டுமே கொம்புகளை வளர்க்கும் பெண் மான் இனம் ஆகும். ஆண் மானின் கொம்பு அதன் சமூக மதிப்பு நிலையை காட்டுகிறது. எடுத்துக்காட்டாக பெரிய கொம்புகளை உடைய மான்கள் அதன் கூட்டத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறது. கொம்புகள் மானின் மரபணு தரத்தையும் காட்டுகின்றன. பெரிய கொம்புகளை உடைய மான்களின் நோய் எதிர்ப்பு திறனும் தன் இனத்தை பெருக்கும் திறனும் மிகுதியாக இருக்குமாம். பார்பரி சிவப்பு மான் ஆப்பிரிக்காவில் இருக்கும் ஒரே மான் இனமாகும். மான்கள் 20 முதல் 30 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். இனங்களை பொறுத்து உயிர் வாழும் ஆண்டு வேறுபடும். பிற விலங்குகள் வேட்டையாடுதல், இயற்கை பேரழிவு போன்ற காரணங்களால் மானின் ஆயுட்காலம் குறைகிறது. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.